Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ இந்த எபிசோடில் நம்ம ரொம்ப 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 ஒரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதல் முதல்ல Economic Survey ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பொருளாதார ஆய்வறிக்கையை நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொருளாதார ஆய்வறிக்கை அப்படிங்கிறது நமக்கு எக்ஸாம் பெர்ஸ்பெக்டிவ்ல ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து எக்கனாமிக் சர்வேலேருந்து நம்ம அந்த எக்கனாமி டாபிக் இருக்கு இல்லையா, எக்கனாமி சிலபஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்கலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனில் அச்சீவ்மெண்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு டாபிக்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரீசெண்ட் எக்கனாமிக் ட்ரெண்ட் அப்படிங்கிற டாபிக் இருக்குது. ஸோ இந்த டாப்பிக்லேருந்து எல்லாமே வந்து இந்த தமிழ்நாடு எக்கனாமிக் சர்வேல கேள்விகள் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த எபிசோடில் Tamil Nadu economic survey Tamil Nadu economic survey பற்றி இன்டெப்த்தாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எக்கனாமிக் சர்வே அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூலில் ரிப்போர்ட் கார்டு வந்து கொடுத்துருப்பாங்க, ரேங்க் கார்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா. அதில் நம்ம ஒவ்வொரு பாடத்திலும் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்திருக்கோம், இப்போ ஜாகிரஃபி, ஹிஸ்ட்ரி, சயின்ஸு, சோசியல் இந்த மாதிரி ஒவ்வொரு பாடத்திலையும் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கிளாஸ் டீச்சர் வந்து ஏதோ ஒரு ஒரு ரெக்கமெண்டேஷன் எழுதியிருப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த இந்த மாதிரிலாம் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணி அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சம்திங் ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு நாட்டுக்கோ இல்லை ஒரு மாநிலத்துக்கோ உள்ள ஒரு ரெக் ஒரு ரிப்போர்ட் கார்டு தான் என்ன அப்படின்னா இந்த Economic Survey, பொருளாதார ஆய்வறிக்கை அப்படிங்கிற இந்த ஒரு டாக்குமெண்ட்டு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன நிதியாண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் தமிழ்நாடு எந்த லெவலில் இருந்திருக்கு, தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி எந்த லெவலில் இருந்திருக்கு, அதே மாதிரி ஒவ்வொரு செக்டாரும் இப்போது ஒவ்வொரு துறைகள் இருக்கு இல்லையா, அக்ரிகல்ச்சர் விவசாயத்துறை இருக்குது, அதுக்கப்புறம் இரண்டாவது வந்து நமக்கு உற்பத்தி துறை இருக்குது, மூன்றாவதாக சர்வீஸ் செக்டார் இருக்குது. மாதிரி ஒவ்வொரு துறையும் எந்த மாதிரி செயல்பட்டு இருக்கு, அதோடைய முக்கியமான டேட்டாஸ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயமும், அதுக்கடுத்து அடுத்த வருஷத்தில் என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற இந்த எல்லா டேட்டாவும் அடங்கின ஒரு டாக்குமெண்ட் தான் என்ன அப்படின்னா அந்த Economic Survey அப்படிங்கிற இந்த ஒரு டாக்குமெண்ட்டு. இதை மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா? இந்தியா முழுக்குமான எக்கனாமிக் சர்வேயை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பிப்ரவரி ஜனவரி முப்பத்தி ஓராம் தேதி, ஸோ பிப்ரவரி ஒன்றாம் தேதி பட்ஜெட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த பட்ஜெட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த எக்கனாமிக் சர்வேயை நம்மளுடைய மத்திய அரசாங்கம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை முதல் முதலாக இந்த வருஷம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போது இந்த இந்த டாக்குமெண்ட், இந்த Economic Survey அப்படிங்கிற இந்த டாக்குமெண்ட்டை யார் உருவாக்குவா அப்படின்னா நம்ம பிளானிங் கமிஷன், நம்ம மாநிலத்துடைய திட்டக்குழு இருக்காங்க இல்லையா, ஸ்டேட் பிளானிங் கமிட்டி. ஸோ இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த டாக்குமெண்ட்டை வந்து ரெடி வந்து பண்ணுவாங்க. அதே இது மத்திய அரசாங்கத்தில் எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம மத்திய அரசாங்கத்துடைய சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், பொருளாதார ஆலோசகர், பிரதமருடைய ஒரு பொருளாதார ஆலோசகர் இருப்பார். அவர் தான் சீஃப் எக்கனாமிக் அட்வைசர் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவார். நம்ம தமிழக அரசாங்கத்தை பொறுத்தவரை யார் ரிலீஸ் பண்ணுறா? எக்கனாமிக் பிளானிங் கமிஷன் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாமே ரொம்ப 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 முக்கியம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வந்து இந்தியா லெவலில் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்குது. தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் வந்து இந்தியாவிலே மிகப்பெரிய பொருளாதாரம், இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது, தமிழ்நாடு வந்து இந்திய பொருளாதாரத்துக்கு எவ்வளோ வருஷ வருஷமும் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னா ஒம்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதம். எவ்வளோ? Nine point two one percent. Tamil Nadu வந்து இந்தியாவுடைய பொருளாதார பொருளாதாரத்துக்கு இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்கு எவ்வளோ நம்முடைய பங்களிப்பு இருக்குது? ஒம்பது புள்ளி இரண்டு ஒரு சதவீதம் நம்முடைய பங்களிப்பு இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய ஜிடிபி, இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். எப்படி நம்ம ஒரு நாட்டுக்கு வந்து ஜிடிபி கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட் மொத்த உள்நாட்டு உற்பத்தின்னு சொல்கிறோம், அதே மாதிரி மொத்த மாநில உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதானது கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட். இது ஒன்றும் கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ள, தமிழ்நாடு எல்லை பகுதிக்குள்ள ஒரு வருஷத்தில் எவ்வளோ மதிப்பிலான சரக்கு மற்றும் சேவைகள் உற்பத்தி பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள உற்பத்தியான சரக்குகள் மற்றும் சேவையோட மொத்த ம மதிப்பு எவ்வளோ, குட்ஸ் அண்ட் சர்வீசஸோடைய மொத்த மதிப்பு எவ்வளோ அப்படிங்கிறதா என்னன்னா இந்த கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிற இந்த ஒரு டேட்டா. ஸோ தமிழ்நாட்டுடைய கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் எவ்வளோ அப்படின்னா இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி. எவ்வளோ? இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி. இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய கிராஸ் ஸ்டேட் டொமஸ்டிக் ப்ராடக்ட் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ லாஸ்ட் இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த வளர்ச்சி அப்படிங்கிறது எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா பதிமூணு புள்ளி ஏழு சதவீதம். எவ்வளோ? தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் பாயிண்ட் பதிமூணு புள்ளி ஏழு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வளர்ச்சி வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய எக்கனாமிக் குரோத், பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம். எவ்வளோ? எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் அப்படிங்கிற தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி வந்து இருந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான டார்கெட், தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான இலக்கு என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள, எப்போ டுவெண்ட்டி தேர்ட்டி இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் எக்கனாமியாக கொண்டு வரணும். எவ்வளோ? ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான டார்கெட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே முக்கியமான டேட்டா. அந்த டேட்டா எல்லாமே நீங்கள் வந்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்து தமிழ்நாட்டுடைய முக்கியமான எக்கனாமிக் இண்டிகேட்டர், ஒவ்வொரு விஷயத்துலையும் தமிழ்நாடு எந்த ரேங்கிங்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ முதல்ல அர்பனைசேஷன் ரேட், நகரமயமாக்கலில் தமிழ்நாடு எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று மூணு பர்சன்டேஜ். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு நூறு நபர்கள் இருக்காங்கன்னா அந்த நூறு நபர்களில் ஐம்பத்தி நாலு பேர் வந்து கிரா நகரங்களில் இருக்காங்க. ஐம்பத்தி நாலு பேர் வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான சிட்டியில் இருக்காங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு சதவீத மக்கள் தான் எங்கே இருக்காங்க? கிராமங்களில் இருக்காங்க. ஸோ அப்போது தமிழ்நாட்டில் அர்பனைசேஷன் ரேட் எவ்வளோ? ஐம்பத்தி நாலு புள்ளி ஒன்று மூணு இருக்குது. இந்தியாவிலேயே மிக பெரிய நகரங்களில் தமிழ்நாடு இரண்டாவது இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அர்பனைசேஷன் ரேட்டில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்காங்க. முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னா முதல் இடத்துல கேரளா இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அதிகமான இன்ஜினியரிங் காலேஜ் வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி அதிகமான பாலிடெக்னிக் காலேஜும் இந்தியா அதிகமான இன்ஜினியரிங் காலேஜும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அதே மாதிரி பாலிடெக்னிக் காலேஜும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் தான் இருக்குது. தமிழ்நாட்டுடைய இன்ஃபேன்ட் மோர்டாலிட்டி ரேட் ஐஎம்ஆர்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை இறப்பு வீதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஒரு நூறு குழந்தை ஆயிரம் குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் இறந்து போகுது? ஒரு ஆயிரம் குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அந்த ஆயிரம் குழந்தைகளில் எத்தனை குழந்தைகள் இறந்து போகுது அப்படிங்கிறதுக்கு பேர் தான் என்ன? ஐஎம்ஆர், இன்ஃபேன்ட் மோர்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் இன்ஃபேன்ட் மோர்டாலிட்டி ரேட் பதிமூணு, இது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி தமிழ்நாட்டில் பெர்த் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். தமிழ்நாட்டில் பெர்த் ரேட் எவ்வளோ? பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்டேஜ். ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாட்டோட இன்னும் ஒரு சில முக்கியமான இண்டிகேட்டர் எடுத்துட்டீங்க அப்படின்னா மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸ், பல பரிமாண வறுமை குறியீடு அப்படிங்கிற ஒரு முக்கியமான குறியீடு இருக்குது. இந்த ரிப்போர்ட் வந்து யார் ரிலீஸ் பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய நித்தி ஆயோக் ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கிராமங்களையும் ஒவ்வொரு வீடுகளையும் போயிட்டு அவங்க அவங்க வீட்டில் வந்து தண்ணி இருக்கா, அவங்களுக்கு வந்து ப்ராப்பரான உணவு, உடை, இருப்பிடம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு ஒரு மாநிலத்தில் எத்தனை சதவீத மக்கள் வந்து இந்த வறுமைக்கு வறுமை கோட்டு கீழே, பல வருமான வறுமை கோட்டு கீழே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் எந்த மாநிலத்தில் ரொம்ப குறைந்த மக்கள் இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா. ஸோ கேரளாவில் தான் ரொம்ப குறைந்தது. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது கம்மியாக தமிழகம். இந்த மல்டி டைமென்ஷனல் பாவர்ட்டி இண்டெக்ஸில் தமிழகம் வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒன்று புள்ளி ஒன்று புள்ளி நாலு மூணு சதவீதம், எவ்வளோ? ஒன் பாயிண்ட் ஃபோர் த்ரீ, ஒன்று புள்ளி நாலு மூன்று சதவீத மக்கள் மட்டும்தான் எங்கே இருக்காங்க தமிழ்நாட்டில் வந்து பாவர்ட்டியில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதே இது நீங்கள் நார்த் இந்தியாவில் எடுத்துட்டீங்க, பீகார், ஜார்க்கண்ட்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இருபது சதவீதம் முப்பது சதவீத மக்கள் வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப கம்மி. அதே மாதிரி லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, இந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படிங்கிறது என்ன, சராசரியாக ஒரு நபர் எவ்வளோ ஆண்டுகள் வாழ்றாரு, சராசரியாக ஒரு நபர் எவ்வளோ ஆண்டுகள் வாழ்றாரு அப்படிங்கிறதுக்கு பேர் தானே லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாட்டில் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எவ்வளோ அப்படின்னா எழுபத்தி மூணு புள்ளி ரெண்டு சதவீதம். எவ்வளோ? செவன்ட்டி த்ரீ பாயிண்ட் டூ, எழுபத்தி மூணு புள்ளி இரண்டு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இருக்குது. அதே மாதிரி லிட்ரஸி ரேட், லிட்ரஸி ரேட் அப்படிங்கிறதான எழுத்தறிவு. தமிழ்நாட்டில் எழுத்தறிவு எவ்வளோ இருக்குது அப்படின்னா எண்பது புள்ளி ஜீரோ ஜீரோ ஒம்பது, எயிட்டி பாயிண்ட் ஜீரோ நைன். தமிழ்நாட்டில் எழுத்தறிவு அப்படிங்கிறது எவ்வளோ இருக்குது? எண்பது புள்ளி ஜீரோ ஒம்பது, எயிட்டி பாயிண்ட் ஜீரோ நைன் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய எழுத்தறிவு விகிதமாக இருக்குது. ஸோ இந்தியாவிலேயே தமிழ்நாடு எழுத்தறிவில் நாலாவது இடத்துல, இது வந்து இரண்டாயிரத்தி பதினொன்று சென்செக்ஸ் படி டேட்டா. ஸோ இந்தியாவிலேயே எழுத்தறிவில் தமிழ்நாடு நான்காவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி gross enrolment ratio, gross enrolment ratio higher education, so மொத்த சேர்க்கை விகிதம், அந்த gross enrolment ratio higher education அப்படின்னா என்னன்னா டுவெல்த்து முடிச்சு எத்தனை பேர், ஸோ நூறு பேர் டுவெல்த்து முடிக்கிறாங்க அப்படின்னா அதில் எத்தனை பேர் காலேஜ் போகிறாங்களா தமிழ்நாட்டில் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ். ஸோ நூறு பேர் வந்து டுவெல்த்து முடிக்கிறாங்க, டுவெல்த்து படித்து முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தில் எத்தனை பேர் காலேஜுக்கு போகிறாங்க? கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பேர் இருந்து போகிறாங்க. இதுதான் இந்தியாவிலே அதிகம். ஸோ இந்தியாவிலேயே இந்த ஹையர் எஜுகேஷன் இருக்கக்கூடிய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோவில் அதிகம் யார் இருக்கா? தமிழ்நாடு வந்து அதிகமாக இருக்காங்க. ஓகேவா? ஸோ இப்போது தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தில் எந்தெந்த துறைகள், தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தில் எந்தெந்த துறைகள் எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படிங்கிறத வந்து பார்த்தலாம். ஸோ நீங்கள் எக்கனாமியில் படிச்சிருப்பீங்க. எக்கனாமியில் நம்மளுடைய பொருளாதாரத்தை மொத்தம் மூன்றரை கேட்டகரியில் service sector, industry, agriculture, service, industry, agriculture அப்படிங்கிற மாதிரி மூன்றரை கேட்டகரியாக பிரிப்பாங்க. ஸோ இதில் சர்வீஸ் செக்டாருடைய கான்ட்ரிபியூஷன் நம்ம தமிழக தமிழ்நாட்டு பொருளாதாரத்துக்கு சர்வீஸ் செக்டார், அதாவது சேவைத்துறை வந்து எவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு, எவ்வளோ fifty three point six three, ஐம்பத்தி மூணு புள்ளி ஆறு மூணு வந்து சர்வீஸ் செக்டர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு பர்சன்ட், கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம் வந்து இண்டஸ்ட்ரி கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அக்ரிகல்ச்சர் அண்ட் அலை செக்டர், அதாவது விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த துறைகள் இருக்காங்க இல்லையா, இவங்க வெறும் பதிமூணே பதிமூணு பர்சன்டேஜ் மட்டும் தான் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது இந்த டேட்டா ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டுக்கு எந்த துறையிலிருந்து அதிகமான வருவாய் வருது? நம்மளுடைய சர்வீஸ் செக்டார்லேருந்து அதிகமான வருவாய். அதுக்கடுத்து இரண்டாவதாக தொழில்துறை மேனுஃபேக்சரிங், அடுத்து நான் மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டா. இந்தியா லெவல்லையும் சரி தமிழ்நாடு லெவல்லையும் சரி இதுதான் ட்ரெண்ட். அதிகமான வருவாய் வந்து எதுலேருந்து தான் வருது? சர்வீஸ் செக்டார்லேருந்து. அதே மாதிரி குறைவாக யார் கான்ட்ரிபியூட் பண்ணுறா? அக்ரிகல்ச்சர் செக்டார் வந்து குறைவாக கான்ட்ரிபியூட் வந்து பண்ணுறாங்க. இப்போ இதுவரை பார்த்தது எல்லாமே தமிழ்நாடுடைய பேசிக்கான விஷயங்கள். ஸோ அடுத்து இப்போது இந்திய பொருளாதாரத்துடைய முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ இந்தியா பொருளாதாரம் அப்படிங்கிறது உலகத்துடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்குது. இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது உலகத்துடைய மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்குது. ஸோ இந்தியாவுடைய வளர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் இந்தியாவுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்குது அப்படின்னா நம்மளுடைய Ministry of Statistics and Programme Implementation, நம்மளுடைய புள்ளியியல் துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய டேட்டா படி இந்தியாவுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் இருக்கும். எப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி World Economic Forum W E O World Economic Forum World Economic Outlook அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுலேயுமே அதை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ தமிழ்நாடு இந்தியாவுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்க போது? ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்க போகுது. இந்தியாவுடைய அந்த பொருளாதாரத்துக்கு யார் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுறா அப்படின்னா தமிழ்நாட்டு மாதிரியே தான். ஸோ சர்வீஸ் செக்டர் நம்மளுடைய அந்த சேவைத்துறையிலேருந்து அதிகமாக வருது. அதுக்கு அடுத்தபடி இரண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி செக்டர், அதாவது இண்டஸ்ட்ரியல் செக்டர். அடுத்து கம்மியாக ரொம்ப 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 கம்மியாக யார் நம்ம வந்து தமிழ் இந்தியா எக்கனாமிக் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறா அப்படின்னா அக்ரிகல்ச்சர் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வருது. அதே மாதிரி எஃப்டி அந்நிய நேரடி முதலீடு, இந்தியாவில் அந்நிய நேரடி முதலீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துலாம். ஸோ இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை அதிகமான அந்நிய நேரடி முதலீடு வந்து இருந்துச்சு. நீங்கள் இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா தெரியும், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறுபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஏழு இந்தியாவுடைய அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது அறுபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஏழு இருந்துச்சு. இந்தியாவுடைய அந்நிய நேரடி முதலீடு எவ்வளோ? அறுபத்தி நாலு புள்ளி ஜீரோ ஏழு அப்படிங்கிறது இந்தியாவுடைய அந்நிய நேரடி முதலீடு அறுபத்தி நாலு புள்ளி ஜீரோ அப்படிங்கிறது என்னன்னா இது வந்து அறுபத்தி நாலு பில்லியன் அறுபத்தி நாலு பில்லியன் யூஎஸ் டாலர் அப்படிங்கிறது இந்தியாவுடைய அந்நிய நேரடி முதலீடு. பட் இப்போ அப்படியே கம்மியாகி கம்மியாகி பார்த்தீங்க அப்படின்னா வெறும் இருபத்தெட்டு புள்ளி பதினாறு இரு இருபத்தெட்டு புள்ளி பதினாறு தான் இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா கொரோனாக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கொரோனா வந்துச்சு, அதுக்கப்புறமா லாக்டவுனு, இதனால் உலகத்துடைய மொத்த பொருளாதாரமே வந்து ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிச்சு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா மக்கள் இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பண்ணுறது இல்லை. முதல் காரணம் அவங்களோட பணம் இல்லை. அதே மாதிரி இந்தியாவுடைய க்ரோத் ரேட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தயங்கி தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இப்போ தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இரண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு வரை, இரண்டாயிரத்தி அஞ்சு ஆறுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரை தமிழ்நாட்டுடைய சராசரி பொருளாதார வளர்ச்சி என்பது பத்து பர்சன்டேஜ், இரண்டு இலக்குகளை தாண்டி பத்து பர்சன்டேஜ் வந்து இருந்திருக்கு, பத்து புள்ளி மூணு பர்சன்டேஜ் வந்து இருந்திருக்கு. அதே இது இப்போ லாஸ்ட் வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஒம்பது ஆறு சதவீதம். தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஒம்பது சதவீதம் இருக்கும். இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய Ministry of Statistics and Programme Implementation, தொல்லியல் துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, அவங்க ரிலீஸ் பண்ண டேட்டா படி தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஒம்பது புள்ளி ஆறு ஒம்பது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டேட்டா, ஒம்பது புள்ளி நைன் பாயிண்ட் சிக்ஸ். தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ? Nine point nine point six nine அப்படிங்கிறது தமிழ்நாடுடைய பொருளாதார வளர்ச்சியாக இருந்திருக்கு. அடுத்து தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம், அதாவது தனிநபர் வருமானம். தனிநபர் வருமானம் அப்படின்னா என்னன்னா, இப்போ ஒரு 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 இடத்துல ஒரு பத்து பேர் இருக்காங்க, ஒரு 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 நாட்டில் இல்லை ஒரு மாநிலத்தில் பத்து பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து பேரில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வருமானம் வரும். இதில் ஒரு ஒருத்தர் வந்து ஒரு லட்ச ரூபா சம்பாதிப்பார், இன்னொருத்தர் வந்து அஞ்சாயிரம் ரூபா, இன்னொருத்தர் வந்து பத்தாயிரம் ரூபா, இன்னொருத்தர் வந்து பத்து ரூபா. அந்த மாதிரி இந்த பத்து பேருமே ஒவ்வொரு மாதிரியான சம்பளம் வந்து சம்பாதிப்பாங்க இல்லையா. இவங்களுடைய மொத்த சம்பளம் எவ்வளோ அப்படிங்கிறத கூட்டி அதில் இந்த அந்த பாப்புலேஷன், மொத்த பாப்புலேஷனோட பத்து அப்படிங்கிறத டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடியதான தனிநபர் வருமானம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பத்து பேரும் சேர்ந்து ஒவ்வொரு நபரும் வெவ்வேறு சம்பளம் வாங்கி ஒரு பத்து ந பத்து நபர்களும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. பத்து பேரும் சேர்ந்து ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு லட்ச ரூபாயை பத்தால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பத்தாயிரம் கிடைக்கும் இல்லையா. அப்போது அந்த பத்தாயிரம் தான் என்ன அப்படின்னா அந்த பத்து பேருடைய தனி நபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் எவ்வளோ அப்படின்னா ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம். எவ்வளோ? Two point seven eight lakh, ரெண்டு புள்ளி ஏழு எட்டு லட்சம் தான் தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவிலேயே நான்காவது இந்தியாவிலேயே நான்காவது மாநிலம் பெர் கேபிட்டா இன்கம்ல தமிழ்நாடு வந்து நான்காவது மாநிலமாக இருக்காங்க. ஸோ முதல்ல யார் இருக்கா அப்படின்னா Telangana, three point three one. Tamil தெலுங்கானால மூணு புள்ளி பதிமூணு லட்சம் வந்து தெலுங்கானாவுடைய பெர் கேபிட்டா இன்கம். அதுக்கடுத்து கர்நாடகா மூணு புள்ளி நாலு, தென் ஹரியானா ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு, நாலாவது தமிழ்நாடு ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் தமிழ்நாட்டுடைய சராசரி வருமானம், சராசரி பெர் கேபிட்டா இன்கமாக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாநிலங்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை நீங்கள் பெர் கேபிட்டா இன்கம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரத்தில் அதிகமாக இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு அடுத்து சாரி ஃபஸ்ட்டு செங்கல்பட்டு, அதுக்கடுத்து காஞ்சிபுரம், சென்னை, நாமக்கல், திருப்பூர், இந்த இடத்துல எல்லாமே இந்த மாவட்டங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுடைய பெர் கேபிட்டா இன்கம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பெர் கேபிட்டா இன்கம் ரொம்ப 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 கம்மியாக உள்ள மாவட்டங்கள்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா முதல்ல திருவாரூர். முதல்ல திருவாரூர், இரண்டாவது வந்து விழுப்புரம், அதுக்கடுத்து பெரம்பலூர், மயிலாடுதுறை. ஸோ திருவாரூர் அப்படிங்கிற திருவாரூர், பெரம்பலூர், விழுப்புரம், மயிலாடுதுறை இங்கே எல்லாமே வந்து பெர் கேபிட்டா இன்கம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேட் வந்து இப்போ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து பார்த்துங்க, எங்கெல்லாம் அதிகமாக இருக்குது, எங்கெல்லாம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. அதே மாதிரி தமிழ்நாடை மொத்தம் ஒரு நாலு எக்கனாமிக் ஜோனா பொருளாதார மண்டலங்களை பிரிக்கிறாங்க. ஸோ இதில் எந்த மண்டலத்திலேருந்து அதிகமான ரெவன்யூ தமிழ்நாட்டுக்கு வருது அப்படின்னா நார்த் ஜோன்லேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒரு பர்சன்ட் தமிழ்நாட்டுடைய அந்த தமிழ்நாட்டுடைய ஜிடிபி இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டோட பொருளாதாரத்துக்கு முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதுலேருந்து வருது, இந்த நார்த் ஜோன்லேருந்து வருது. அதுக்கு அடுத்தபடியே வெஸ்ட் வெஸ்ட் ஜோன்லேருந்து இருபத்தொம்போது புள்ளி ஆறு சதவீதம், தென் சவுத் ஜோன்லேருந்து பதினெட்டு வந்து வருது. அப்போ தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்துக்கு அதிகமான கான்ட்ரிபியூஷன் வர்றது எங்கேருந்து, நார்த் ஜோன்லேருந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுக்கடுத்து இரண்டாவதாக ஈஸ்ட் ஜோன்லேருந்து வருது. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டுடைய முக்கியமான விஷயங்கள். இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் என்ன, தமிழ்நாட்டுடைய எக்கனாமி பார்த்தீங்கன்னா பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இன்ஃப்ளேஷன் எந்த அளவுக்கு இருக்குது. இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது என்ன, பணவீக்கம். பணவீக்கம் அப்படிங்கிறத இன்ஃப்ளேஷன் சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போன வருஷம் ஒரு கிலோ ஆப்பிள் நீங்கள் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்குறீங்க. இந்த வருஷம் அதே ஆப்பிள் வந்து நூற்றி பத்து ரூபாய்க்கு இருக்குது அப்படின்னா அப்போது இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது பத்து பத்து பர்சன்டேஜ். அதே மாதிரி நீங்கள் இரநூறுவாய்க்கு ஒரு பொருள் வா நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு வாங்குற பொருளுடைய ரேட் வந்து நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த ஒரு நார்மலாக ஒரு பொருளோட ப்ரைஸு போன இயரை கம்பேர் பண்ணும்போது இந்த இயர் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கோ அதான் வந்து இன்ஃப்ளேஷன். இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது இந்த மாதிரி எல்லா பொருட்கள் என்னென்ன முக்கியமான பொருட்கள் இருக்கோ இந்த எல்லா பொருட்களையும் கூட்டி அதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்குது. என்ன பண்ணுவாங்க, இன்ஃப்ளேஷன் எவ்வளோ அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ பணவீக்கம் வந்து ஓரளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா ஓகே, பொருளாதார வளர்ச்சி இருக்கும். பட் ரொம்ப அதிகமாக போனாலும் வந்து பொருளாதாரத்திற்கு பாதிப்பு, அதே மாதிரி ரொம்ப கம்மியாக போனாலும் பொருளாதாரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பு. ஸோ தமிழ்நாடுடைய இன்ஃப்ளேஷன் ட்ரெண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இன்ஃப்ளேஷன் எவ்வளோ இருக்குது அப்படின்னா அஞ்சு புள்ளி எட்டு. தமிழ்நாட்டுடைய இந்த இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி எட்டு இருக்குது. அதே இது இந்தியா லெவலில் எடுத்துட்டீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது வெறும் அஞ்சு புள்ளி ஆறு தான். அப்போது இந்தியாவை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் இன்ஃப்ளேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அஞ்சு புள்ளி ஆறு, இங்கே வந்து அஞ்சு புள்ளி எட்டு. தமிழ்நாட்டில் வந்து இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்தியாவிலேயே எந்த இடத்துல அதிகமான இன்ஃப்ளேஷன் இருக்குது அப்படின்னா ஹரியானாவில் ஆறு புள்ளி ஆறு ஜீரோ வந்து ஹரியானாவில். அதே மாதிரி கம்மியாக இருக்கிறது வந்து சத்தீஸ்கரில் எவ்வளோ மூன்று புள்ளி நாலு மூணு. இதெல்லாமே வந்து இன்ஃப்ளேஷன் பார்த்தோன்னா முக்கியமான ரேட். அப்போ தமிழ்நாடு இன்ஃப்ளேஷன் எவ்வளோ அஞ்சு புள்ளி எட்டு, தமிழ்நாடு இன்ஃப்ளேஷன் அஞ்சு புள்ளி எட்டு, இந்தியாவோட இன்ஃப்ளேஷன் அஞ்சு புள்ளி ஆறு. இந்தியாவிலே அதிகமான இன்ஃப்ளேஷன் எங்கே இருக்குது, ஹரியானாவில் இருக்குது. இந்தியாவிலே கம்மியான இன்ஃப்ளேஷன் எங்கே இருக்குது, சண்டிகரில் சத்தீஸ்கரில் இருக்குது. இது எல்லாமே இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா முக்கியமான டேட்டா. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் அக்ரிகல்ச்சர், தமிழ்நாட்டில் விவசாயம் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல பெர் கேபிட்டா வாட்டர் அவைலபிலிட்டி, ஒரு ஒரு சராசரியாக ஒரு நபருக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ வாட்டர் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கியூபிக் மீட்டர். ஒம்பது கியூபிக் மீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு தனி நபருக்கு வாட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நம்ம இந்தியாவுடைய பெர் கேபிட்டா வாட்டர் அவைலபிலிட்டி, இந்தியாவுடைய ஒரு தனி நபருக்கு வாட்டர் அவைலபிலிட்டி எவ்வளோ இருக்கோ அதோட ரொம்ப ரொம்ப கம்மி. இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறு கியூபிக் மீட்டர். இந்தியாவோட இந்தியாவுடைய இது பெர் கேபிட்டா வாட்டர் அவைலபிலிட்டி எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இரநூறு கியூபிக் மீட்டர். இப்போ தமிழ்நாட்டில் வெறும் தொள்ளாயிரம் கியூபிக் மீட்டர் தான் இருக்குது. அதேமாதிரி தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ் ரெயின்ஃபால் எவ்வளோ அப்படின்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு மீட்டர். எவ்வளோ? தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு புள்ளி ஆறு மீட்டர் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டுடைய சராசரி மழைப்பொழிவு, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு புள்ளி ஆறு மீட்டர். அதேமாதிரி தமிழ்நாடுடைய நீர் தேவைகளை பூர்த்தி செய்கிற முக்கியமான டேம்ஸ் எது எது அப்படின்னா மேட்டூர் டேம், பவானி சாகர், வைகை, பாபநாசம். ஸோ மேட்டூர், பவானி சாகர், வைகை, பாபநாசம் இந்த டேம்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய நீர் தேவையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டுலேருந்து எழுபத்தி ஆறு பர்சன்ட் தமிழ்நாட்டுடைய நீர் தேவையில் தமிழ்நாட்டுடைய நீர் தேவையில் ஐம்பத்தெட்டுலேருந்து எழுபத்தெட்டு பர்சன்ட் நீர் தேவையை எந்தெந்த இது வந்து இது பண்ணுது? மேட்டூர், பவானி சாகர், வைகை, பாபநாசம். மேட்டூர், பவானி சாகர், வைகை, பாபநாசம் இந்த டேம்ஸ் தான் வந்து பூர்த்தி பண்ணுது. ஓகேவா? ஸோ அடுத்து தமிழ்நாட்டுடைய நீர்ப்பாசனங்கள். ஸோ விவசாயிகள் வந்து நீர்ப்பாசனம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, இதில் எந்த வகையான நீர்ப்பாசனமும் தமிழ்நாட்டில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா வெல், ஸோ கிணறு கிணறு கிணத்து வழி, ஓப்பன் வெல்லாக இருக்கட்டும் இல்லை டியூப் வெல்லாக இருக்கட்டும், இந்த மாதிரி கிணறு மூலியமாக நீர்ப்பாசனங்கள் தான் தமிழ்நாட்டில் அதிகமாக வந்து பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சு புள்ளி தொண்ணூ பத்தொம்போது பர்சன்டேஜ் விவசாயிகள் இரிகேஷன் எதில் தான் பண்ணுறாங்க? இந்த வெல் இரிகேஷனை தான் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்தபடியாக கெனால், அந்த கால்வாய்கள் மூலியமாக இருபது பர்சன்டேஜ், ஸோ டேங்க் மூலியமாக பதிமூணு புள்ளி ஒம்பது ஜீரோ பர்சன்டேஜ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கடுத்து அக்ரிகல்ச்சர், அந்த விவசாயத்துறை வந்து நம்மளுடைய மொத்த பொருளாதாரத்துக்கும் எவ்வளோ வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி. எவ்வளோ? ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுது? ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி வந்து நம்ம தமிழக த தமிழ்நாட்டுடைய மொத்த பொருளாதாரத்துக்கும் விவசாயத்துறை வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. கிராமங்கள் எடுத்துட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீத மக்கள், எவ்வளோ? நாற்பத்தி ஒரு சதவீத மக்கள் கிராமத்தில் விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த தொழில்களையும் நம்பி தான் இருக்காங்க. ஸோ அடுத்து தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை ஃபார்மர்ஸ், எத்தனை விவசாயிகள் இருக்காங்க அப்படின்னா தொண்ணூற்றி இரண்டு புள்ளி மூன்று லட்சம். எவ்வளோ? Ninety two point three lakh, தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி மூன்று லட்சம் விவசாயிகள் வந்து தமிழ்நாட்டில் விவசாயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் இதில் இவங்களுடைய சராசரி லேண்ட் ஹோல்டிங், இவங்க இவங்களுடைய இவங்களுடைய சராசரி இந்த நிலம் எவ்வளோ வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு ஹெக்டேர். எவ்வளோ ஒரு விவசாயி சராசரி எவ்வளோ தான் நிலம் இருக்குது இந்தியாவில்? சராசரியாக தமிழ்நாட்டில் சராசரியாக ஒரு விவசாயி கிட்ட எவ்வளோ நிலம் இருக்குது? ஜீரோ புள்ளி ஏழு ஹெக்டேர் மட்டும்தான் வந்து நிலம் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகளில் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் தொண்ணூற்றி மூணு புள்ளி ஐந்து சதவீதம் விவசாயிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் அண்டு மார்ஜினல் ஃபார்மர். யார்? ஸ்மால் அண்டு மார்ஜினல் ஃபார்மர், சிறு குறு விவசாயிகள் தான் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப அதிகமான எண்ணிக்கையில் இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாடுடைய கிராப் ப்ரொடக்டிவிட்டி, தமிழ்நாடு எது எதுலாம் முதலிடத்தில் இருக்காங்க அப்படின்னா first oil seed groundnut, அந்த எண்ணெய் வித்துக்கள் இருக்கு இல்லையா, எண்ணெய் வித்துக்களில் இந்தியாவில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்காங்க. அதே மாதிரி கிரவுண்ட் நட் நிலக்கடலையும் வந்து தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா மாய்ஸ், மக்காச்சோளம்.
மக்காச்சோளத்தில் தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்காங்க. அதே ஈஸியாக இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேடி, நெல் உற்பத்தியில் மூன்றாவது இடம். ஸோ முதலிடம் இல்லை, முதலிடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரவுண்ட் நட், நிலக்கடலை எண்ணெய் வித்துக்களில் முதலிடம், இரண்டாவது இடம் மக்காச்சோளம் மாய்ஸில் இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் வந்து நெல் பேடியில் இந்தியாவில் தமிழ்நாடு மூன்றாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இடங்கள்ல மொத்தம் எத்தனை சதவீதம் இடம் வந்து அக்ரிகல்ச்சருக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா ஸோ முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் இடங்கள், முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் லேண்ட் வந்து அக்ரிகல்ச்சருக்காக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா வந்து பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தமிழ்நாட்டில் ஆர்கானிக் ஃபார்மிங், தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயம் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தமிழ்நாட்டில் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு தான் என்ன அப்படின்னா Tamil Nadu organic certification department, T N O C D, Tamil Nadu organic certi Tamil Nadu organic certification department, Tamil Nadu organic certification department அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட் தான் என்ன பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்துகிறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் சர்டிஃபிகேட் வந்து டபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே அதிகமான இந்த ஆர்கானிக் இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகள் ரிஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான். இந்தியாவிலேயே அதிகமாக இந்த இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய மக்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மாநிலம் வந்து தமிழ்நாடு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரை எக் ப்ரொடக்ஷன், தமிழ்நாடு வந்து முட்டை உற்பத்தியில் இரண்டாவது இடம், தமிழ்நாடு எக் ப்ரொடக்ஷனில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அதேமாதிரி மீட் ப்ரொடக்ஷனில் ஆறாவது இடம், இறைச்சி உற்பத்தியில் ஆறாவது இடம். அடுத்து மில்க் ப்ரொடக்ஷனில் பதினோரு இடத்துல இருக்காங்க. இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். அக்ரிகல்ச்சர் சார்ந்த துறைகளை பொறுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்து எக் ப்ரொடக்ஷனில், ஸோ முட்டை உற்பத்தியில் எத்தனை பர்சன்டேஜ், முட்டை உற்பத்தியில் இரண்டாவது இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி மீட் ப்ரொடக்ஷன், இறைச்சி கறி உற்பத்தியில் ஆறாவது இடத்துலையும், மில்க் ப்ரொடக்ஷனில் பதினோராவது இடத்துல தமிழகம் வந்து இருக்காங்க. இது எல்லாமே அக்ரிகல்ச்சர் சார்ந்து தமிழ்நாட்டுடைய முக்கியமான டேட்டா. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரியல் க்ரோத், தமிழ்நாட்டில் இண்டஸ்ட்ரியோட வளர்ச்சி, தமிழ்நாட்டோட தொழிற்சாலையோட வளர்ச்சி எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரை தமிழ்நாடு தான் இந்தியாவிலே அதிகமான இண்டஸ்ட்ரி, அதிக எண்ணிக்கையிலான தொழிற்சாலைகள் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்போதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு முப்பத்தி ஒம்போதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு தொழிற்சாலைகள் தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி அதிகமான தொழிற்சாலையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸில் தமிழ்நாட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து வந்து இன்வெஸ்டட் கேபிட்டல், இந்த தொழிற்சாலைகளில் பண்ணக்கூடிய முதலீடு இருக்கு இல்லையா, இதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு இரண்டாம் இடத்துல இருக்காங்க. ஸோ முதல் இடத்துல குஜராத். ஸோ தமிழ்நாட்டில் அந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு புள்ளி முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி, ஐந்து புள்ளி முப்பத்தி ஐந்து ஐந்து புள்ளி முப்பத்தி அஞ்சு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, இண்டஸ்ட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் அவுட்புட், இண்டஸ்ட்ரியிலேருந்து வரக்கூடிய அவுட்புட் எவ்வளோ வருது அப்படின்னா ப பதினாலு லட்சத்தி நா பதினாலு புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் கோடி, எவ்வளோ பதினாலு புள்ளி பதினாலு புள்ளி நா நா நாற்பத்தி நாலு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து அவுட்புட் வந்து வருது.
அதே மாதிரி ஜிவிஏ தமிழ்நாட்டுடைய கிராஸ் வேல்யூ ஆர்டர், இந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த கிராஸ் வேல்யூ ஆர்டர் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு புள்ளி ஏழு லட்சம். ஸோ அடுத்து தமிழ்நாடு வந்து எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் எந்தெந்த தொழிற்சாலைகளில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்காங்க அப்படின்னா first motor vehicle. So motor வெஹிக்கிளில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. எத்தனை எந்த இதில்? ஸோ மோட்டார் வெஹிக்கிளில் தமிழ்நாடு முதலிடத்துல இருக்காங்க. அதேமாதிரி வந்து வியரிங் அப்பேரல்ஸ், இந்த கார்மெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல, இது முதல் இடத்துல இருக்காங்க. அடுத்து லெதர், ஸோ லெதர் ப்ராடக்ட் இருக்கு இல்லையா, தோல் பொருட்கள், இதில் தமிழ்நாடு முதல் இடத்துல. ஸோ முதல் இடத்துல எது இதில்? மோட்டார் வெஹிக்கிளில், அதே மாதிரி அப்பரல்ஸில், அதுக்கடுத்து மூன்றாவது வந்து லெதர் ப்ராடக்ட். இந்த மூன்று ப்ராடக்ட்லேயுமே தமிழ்நாடு இந்தியா லெவலில் முதல் இடத்துல இருக்காங்க. ஓகே, இண்டஸ்ட்ரியில் இந்த மூணு இண்டஸ்ட்ரியிலுமே தமிழ்நாடு முதல் இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி இரண்டாம் இடம் எடுத்துட்டீங்க அப்படின்னா டெக்ஸ்டைல், இந்த துணிமணி இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, அதில் இரண்டாவது இடம். தென் மெஷினரி, பெரிய பெரிய மெஷினரி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பண்ணக்கூடிய தொழிலில் தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்துல. தென் கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ், ஆப்டிக்கல் இந்த மாதிரியான ப்ராடக்ட் உற்பத்தி பண்ணுறதுல தமிழ்நாடு வந்து இரண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ அப்போது தமிழ்நாடு எதில் முதல் இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது முக்கியம். தென் இரண்டாவது இடத்துல எதில் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பார்த்தீங்க அப்படின்னா குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட் தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, தமிழ்நாட்டில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு எப்போ நடந்துச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சு. ஸோ இதில் எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு முதலீடு வர்றதுக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி. எவ்வளோ? ஆறு புள்ளி six point six four lakh crore, ஆறு புள்ளி ஆறு நாலு லட்சம் கோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் முதலீடு வர்றதுக்காக கமிட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது மூலியமாக எத்தனை நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்குறது தமிழக அரசாங்கம் டார்கெட்டாக வச்சுருக்காங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் கோ இளைஞர்களுக்கு அளவுக்கு பதினாலு புள்ளி அஞ்சு அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு வந்து ஒரு இது பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து தமிழ்நாடு எஃப்டிஐ, எஃப்டிஐ எஃப்டிஐ அப்படிங்கிறது என்ன? அந்நிய நேரடி முதலீடு. தமிழ்நாடுடைய அந்நிய நேரடி முதலீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாவது இந்தியாவுடைய மாநிலங்களுடைய பட்டியல் எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய அந்நிய நேரடி முதலீடு அப்படிங்கிறது ஆறாவது இடத்துல சிக்ஸ்த்து பிளேஸில் வந்து இருக்குது. முதல் பிளேஸில் மகாராஷ்டிரா இருக்காங்க, இரண்டாவது பிளேஸில் குஜராத், அடுத்து மூன்றாவது கர்நாடகா, அடுத்து டெல்லி, தெலுங்கானா. இதுதான் வந்து இந்தியாவுடைய டாப் ஃபைவ் அந்நிய நேரடி முதலீட்டில் டாப் ஃபைவ்ல இருக்கிறது யார்? இந்தந்த மாநிலங்கள் தான். ஸோ அப்போ தமிழ்நாடு ஆறாவது இடத்துல, தமிழ்நாடு வந்து ஆறாவது இடத்துல இருக்காங்க. ஸோ கோவிடுக்கு முன்னாடி வர தமிழ்நாட்டுடைய அந்த இது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. பட் கோவிடுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் தமிழ்நாட்டுடைய அந்நிய நேரடி முதலீடு வந்து கம்மியாகிட்டே வருது. ஸோ இது வரை நம்ம வந்து என்ன பார்த்துருக்கோம், இண்டஸ்ட்ரியல் செக்டர் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சர்வீஸ் செக்டர். தமிழ்நாட்டில் சர்வீஸ் செக்டாருடைய வளர்ச்சி, சேவை துறையுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த சேவை துறையை பொறுத்தவரை இது இந்த சேவைத்துறை அப்படிங்கிறது எது எதெல்லாம் வரும்னா ஐடி, அதுக்கப்புறமா பேங்கிங், எஜுகேஷன், இந்த மாதிரியான நமக்கு சேவைகள் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாமே இந்த சர்வீஸ் செக்டார் சேவை அப்படிங்கிற இந்த கேட்டகரிக்குள்ளே வந்துருவாங்க. ஓகேவா? ஸோ இந்த சேவை துறையுடைய வளர்ச்சி குரோத் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது? ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம். எவ்வளோ? ஏழு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வந்து இந்த ட்ரைசரி செக்டருடைய க்ரோத், இந்த சர்வீஸ் செக்டருடைய க்ரோத் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இதில் முக்கியமாக நமக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது யார் அப்படின்னா ரியல் எஸ்டேட். ஸோ தமிழ்நாடுனாலே நமக்கு ரியல் எஸ்டேட் தான் முக்கியம். ஸோ ரியல் எஸ்டேட்லேருந்து ஒம்பது புள்ளி நாலு ஒரு சதவீதம், எவ்வளோ ஒம்பது புள்ளி நாலு ஒன்று சதவீதம் வந்து ரியல் எஸ்டேட்லேருந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதே மாதிரி ட்ரேடு, ரிப்பேர், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரியான இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஏழு புள்ளி தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து வருது. ஸோ அதுக்கு அடுத்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்லேருந்து ஏழு புள்ளி ஆறு ஏழு, பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அஞ்சு புள்ளி ஏழு நாலு, தென் ஃபினான்ஸ் சர்வீஸ் நாலு புள்ளி ஆறு ஒம்பது எல்லாமே வந்து இந்த சர்வீஸ் செக்டாரில் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய முக்கியமான துறைகள். ஓகே, ஸோ இதோட நம்ம இந்த செஷனை முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் செஷனில் இந்த Economic Survey கண்டினியூ பண்ணிவிட்டு நம்ம அடுத்த பட்ஜெட் வந்து பார்க்கலாம். Thank you.